நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம அலகு 7 ஓகேங்களா, யூனிட் 7ல் அறநூல்களில் ஓகேங்களா, அறநூல்கள் தொடர்பான செய்திகளில் இன்னைக்கு முதுமொழி காஞ்சியை டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா, இதுக்கு முன்னாடி நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400 பார்த்துருக்கோம். இன்னைக்கு முதுமொழி காஞ்சி ஓகேங்களா, முதுமொழி காஞ்சி சார்ந்த தேவீரா புத்தகத்தில் இருக்கிற முக்கியமான டேட்டாஸ் பார்க்க போகிறோம். இந்த டேட்டாஸ் பார்த்துட்டு கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்கிற டேட்டா, மிக முக்கியமான அடுத்த டேட்டா புத்தகத்தில் இருக்கிற டேட்டா. ஓகேங்களா, பழைய புத்தகத்தில் முதுமொழி காஞ்சி சார்ந்த ஒரு பாடல் இருக்குது. ஓகேங்களா, இந்த பாடலை பார்க்க போகிறோம். இதை பார்த்துட்டு அடுத்ததாக சிறப்பு தமிழ் புத்தகத்தில் ஆங்காங்கே சின்ன டீட்டெயில்ஸ் இருக்குது. ஓகேங்களா, அதை பார்க்க போகிறோம். அதை பார்த்துட்டு லாஸ்ட்டாக ப்ரீவியஸ் இயர் கொஷினை பார்த்துட்டு இந்த டாப்பிக்கை நம்ம முடிக்க போகிறோம். ஓகேங்களா, ஃபஸ்ட்டு தேவீரா புத்தகத்தில் இருக்கிற முக்கியமான டேட்டாஸை பார்ப்போம். முதுமொழி காஞ்சி ஓகேங்களா, இந்த முதுமொழி காஞ்சியோட ஆசிரியர்னா கூடலூர் கிழார். ஓகேங்களா, கூடலூர் கிழார். இவரோட காலம் 5ஆம் நூற்றாண்டு. ஓகேங்களா, ஐங்குறு நூற்றை தொகுத்தவரும் கூடலூர் கிழாரே ஆவார். ஓகேங்களா, கொஸ்டின் இப்படியும் கேட்கலாம். ஓகேங்களா, கூடலூர் கிழார் சார்ந்து ஐங்குறு நூற்றை தொகுத்தவர் யார் அப்படின்னு கேட்கலாம். முதுமொழி காஞ்சியை இயற்றிய அதே கூடலூர் கிழார் தான் ஐங்குறு நூறையும் தொகுத்துள்ளார். ஓகேங்களா, அடுத்ததாக மொத்தம் 100 பாடல்கள் உள்ளது. ஓகேங்களா, இந்த முதுமொழி காஞ்சி எடுத்தோன்னா 100 பாடல்கள் இருக்குது. ஓகேங்களா, மொத்தமாக 10 பிரிவாக இருக்குது. ஓகேங்களா, 10 பிரிவும் பிரிவுக்கு 10 பாடலுமாக உள்ளது. மொத்தம் 100 பாடல்கள். அதில் 10 பிரிவு இருக்குது. ஓகேங்களா, ஒரு ஒரு பிரிவுக்கும் 10 பாடல்கள். ஓகேங்களா, மொத்தமாக 100 பாடல்கள். அது என்னென்ன 10ன்னு பாருங்கள். சிறந்த 10, அறிவு 10, பழியா 10, துவா 10, அல்ல 10, இல்லை 10, பொய்ய 10, எளிய 10, நல்கூர்ந்த 10, தண்டா 10. ஓகேங்களா, இது அந்த 10 பிரிவுகள். 10 பிரிவுலையும் ஒரு ஒரு பிரிவிலும் 10 பாடல்கள் இருக்குது. மொத்தமாக 100 பாடல்கள் இருக்குது. ஓகேங்களா, ஒவ்வொரு பத்தும் ஓகேங்களா, ஒவ்வொரு பத்தும் என்னென்னா ஆர்கலி உலகத்து அப்படின்னு தான் தொடங்கும். ஓகேங்களா, இதுவும் ஒரு முக்கியமான பாயிண்ட். ஒவ்வொரு பத்தும் முதுமொழி காஞ்சியில் உள்ள ஒவ்வொரு பத்தும் ஆர்கலி உலகத்து இந்த லைனில் தான் ஸ்டார்ட் ஆகும். ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட். அடுத்ததாக பாருங்கள், இதன் பாடல்கள் குரல் வெண்பா செந்துரை என்ற யாப்பாலானவை. ஓகேங்களா, இதையும் கேட்கறது வாய்ப்புகள் இருக்குது. முதுமொழி காஞ்சி எந்த வெண்பாவால் எந்த யாப்பால் ஆனது அப்படின்னு கேட்டாங்கன்னா குரல் வெண்பா செந்துரை அப்படின்ற யாப்பால உருவானது. நிலையாமையை பாடும் நூல் சிம்பிளாக கேட்கலாம். நிலையாமையை பாடும் அறநூல் எது அப்படின்னு கேட்டால் ஆன்சர் என்ன? முதுமொழி காஞ்சி. காஞ்சி என்பது புறத்திணையால் ஓகேங்களா பெயர் பெற்ற நூல். புறத்திணையால் பெயர் பெற்ற நூல். நமக்கு இதில் இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் நிறைய இருக்குது. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நோட் எடுத்து கூட எழுதி வச்சுக்கோங்க. இது தேவீரா புத்தகத்தில் இருக்கிற டேட்டா. ஓகேங்களா, இந்த புத்தகத்திலேருந்து நிறைய முறை ஓகேங்களா இந்த டேட்டாலேருந்துலாம் கேள்விகள் வந்திருக்கு. அதனால தான் நம்ம இப்போது இந்த புக் சோர்ஸை பார்க்குறோம். ஓகேங்களா, அடுத்ததாக இப்போது கவர்மெண்ட் மெட்டீரியலை பார்ப்போம். ஓகேங்களா, இதை பார்க்குறதுக்கு முன்னாடி இதை பார்த்துருவோம். ஓகேங்களா, புக் கண்டென்ட் பார்த்துருவோம். முதுமொழி காஞ்சி அதில் சிறந்த 10, நம்ம 10 10 பார்த்தோங்களா, அதில் சிறந்த 10.
பாருங்கள், இதில் ஃபஸ்ட்டு இருக்கிறது தான் என்னென்னா இந்த சிறந்த 10. ஓகேங்களா? இதில் சிறந்த 10, அறிவு 10, பழியா 10ன்னு இத்தனை 10 இருக்குது. ஓகேங்களா? மொத்தமாக 10 10 இருக்குது. அதில் முதல் 10 சிறந்த 10. அந்த 10ல் இருக்கிற பாடலை தான் நம்ம பள்ளி பாட புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. எந்த பாட புத்தகம்னா பழைய புத்தகம் 7ஆம் வகுப்பு முதல் பருவம், 7th standard first term. ஓகேங்களா? சிறந்தது என கூறப்படும் 10 பொருளை தன்னகத்தே கொண்டிருப்பது சிறந்த 10. ஓகேங்களா? இந்த டெஃபினேஷனையும் கொடுத்துட்டு ஸ்டேட்மெண்ட்டாக கேட்கலாம். ஓகேங்களா? அதனால இதையும் பார்த்துக்கோங்க. சிறந்ததென கூறப்படும் 10 பொருளை தன்னகத்தே கொண்டிருப்பது சிறந்த 10. ஓகேங்களா? பாருங்க, ஆர்கலி உலகத்து எதில் தொடங்குது? ஆர்கலி உலகத்து. எல்லா 10மே இந்த ஆர்கலி உலகத்து அப்படின்றதுல தான் தொடங்கும். ஓகேங்களா? ஆர்கலி உலகத்து மக்கட்கு எல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை. ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை. காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல். மேதையில் சிறந்தன்று கற்றது மறாமை. இது நம்ம படிக்கும்போதே இதுக்கான பொருள் நமக்கு விளங்கும். ஓகேங்களா? வன்மையில் சிறந்தன்று வாய்மையுடைமை. இளமையில் சிறந்தன்று மெய்பிணி இன்மை. ஓகேங்களா? மெய்பிணி இன்மை. அடுத்ததான் நலனுடைமையின் நாணு சிறந்தது, குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று. ஓகேங்களா? நலனுடைமையின் நாணு சிறந்தன்று, குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று, கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று. ஒரு சில எக்ஸாமில் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த லைன் அப்படியே கொடுத்துட்டு இந்த இடத்துல டேஷ் கொடுத்துட்டு கேட்பாங்க. ஓகேங்களா? அதனால் இந்த பாடலையும் நல்லா பார்த்துக்கோங்க. இதில் இருந்தும் கேள்விகளை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? செற்றாரை செலுத்தலில் தற்சகை சிறந்தன்று, முன்பெரு கலின்பின் சிறுகாமை சிறந்தன்று. மதுரை கூடலூர் கிழார். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டுக்கான பொருள். ஓகேங்களா? ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியாக பொருளே கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டுக்கு ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை. கடல் சூழ்ந்த இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் கற்றலை விட, ஓகேங்களா, கற்றலை விட ஒழுக்கமுடைமையே சிறந்தது. ஓகேங்களா? ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை. நம்ம கற்றுக்கிறத விட, கல்வியை விட எது பெருசுன்னு சொல்லியிருக்காங்கன்னா கற்றலை விட பெரியது ஒழுக்கமுடைமை. ஓகேங்களா? ஒழுக்கமாக இருக்கிறது. அடுத்ததா காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல். பிறர்க்கு அன்பு காட்டுவதிலும் செயல்களால் போற்றும்படி, அவர் போற்றும்படி நடத்தலே மேலானது. ஓகேங்களா? ஒருத்தர்கிட்ட நம்ம அன்பு காட்டுறதை விட அவங்க போற்றும்படி நம்ம நடக்கிறது தான் மேலானது. ஓகேங்களா? அடுத்ததான் மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை. அறிவு நுட்பத்தின் கற்பொருளை மறவாமை மேன்மையானது. ஓகேங்களா? அடுத்ததா வன்மையில் சிறந்தன்று வாய்மை உடைமை. வளமான வாழ்க்கையில், ஓகேங்களா, வளமான வாழ்க்கையை காட்டிலும் வாய்மை உடையவராக வாழ்வதே உயர்ந்தது. ஓகேங்களா? வளமான வாழ்க்கையை காட்டிலும் வாய்மை உடையவராக வாழ்வதே உயர்ந்தது. அடுத்தது பாருங்க, இளமையில் சிறந்தன்று மெய்ப்பிணி இன்மை. ஓகேங்களா? இளமையை காட்டிலும் பெருசு எதுனா நோய் இல்லாமல் நம்ம வாழுறது தான். ஓகேங்களா? இளமையை காட்டிலும் நோயற்ற வாழ்வே சிறந்தது. அடுத்ததான் நலனுடைமையின் நாணுச் சிறந்தது. நலனுடைமையின் நாணுச் சிறந்தன்று அப்படின்னா என்ன? அழகுடையவராக இருப்பதினும் நாணமுடையவராக இருப்பதே மேலானது. ஓகேங்களா? அடுத்ததா குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று. குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று. குலப்பெருமையை விட ஒழுக்கமுடைமையே சிறந்தது. ஓகேங்களா? அடுத்ததா கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று. சிறந்த நூல்களை கற்றலை விடவும் கற்றறிந்த பெரியோரை பின்பற்றி ஒழுகுதல் சிறப்பானது. இந்த பொருளை வச்சும் கேள்விகள் வரலாம். இந்த 10 லைனும் 10 பொருள். ஓகேங்களா? இந்த 10 லைனும் உங்களுக்கு மெமரி பண்ணி வச்சுக்கோங்க. 10 பொருளும் அதுக்கான பொருளையும் புரிஞ்சு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இதிலிருந்து கேள்விகள் வந்தால் ஆன்சர் பண்ணால் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், செற்றாரை செலுத்தலின் தற்செகை சிறந்தன்று. ஓகேங்களா? செற்றாரை சிறந்தன்று, தற்செகை சிறந்தன்று. செற்றாரை செலுத்தலில் தற்செகை சிறந்தன்று. பகைவரை தண்டிப்பதை விட அவருக்கு நன்மை செய்தல் சிறந்தது. லாஸ்ட் லைன், முன்பெரு கலின் பின் சிறுகாமை சிறந்தன்று. முற்காலத்து பெருகிய செல்வத்தை தனக்கு பின்னர் குறைவுபடாமல் காத்தலே சிறந்தன்று. ஓகேங்களா? சொற்பொருளும் இருக்குது. ஓகேங்களா? இதுவும் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? முதுமொழி காஞ்சியில் இந்த ஒரே பாடல் தான் புத்தகத்தில் இருக்குது. இதுலேருந்து சிம்பிளாக கேள்வி கேட்பாங்க. ஓகேங்களா? அதனால் அந்த 10 லைனும் உங்களுக்கு தெரியணும். இந்த 10 லைனும் உட்காந்து மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த 10 லைனுக்கான பொருளையும் ஓகேங்களா புரிஞ்சு வச்சுக்கோங்க. மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறதா தான் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள், ஆர்கலி நிறைந்த ஓசையுடைய கடல். ஓகேங்களா? காதல், அன்பு, விருப்பம். ஓகேங்களா? அன்பு, விருப்பம். காதல்னா அன்பு, விருப்பம். மேதை அறிவு நுட்பம். வன்மை ஈகை கொடை. ஓகேங்களா? வன்மைனா 2 பொருள் இருக்குது, ஈகை கொடை. ஓகேங்களா? இரு பொருள் தரும் சொற்கள். ஓகேங்களா? அதில் இந்த வன்மை கொடுத்துட்டும் கேட்கலாம். வன்மைனா ஈகை கொடை. இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் 2 வருதோ அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தனியாக ஒரு நோட் எடுத்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் இரு பொருள் தருகளை சிம்பிளாக கேட்டுருவாங்க. ஒரே சொல் காதல் ஓகேங்களா அப்படின்னு கொடுத்துட்டு இதுக்கான இரு பொருள் ஓகேங்களா ஆப்ஷனில் வேறு வேறு கொடுப்பாங்க. ஆன்சர் என்னன்னா அன்பு, விருப்பம். அதே மாதிரி வன்மைக்கு ஈகை கொடை. பிணி நோய் மெய் உடம்பு. நாணம் செய்யக்கூடாதனை செய்ய அச்சப்படுதல். சிறந்தன்று சிறந்தது. வழிபடுதல் போற்றி வணங்குதல். ஓகேங்களா? அடுத்ததான் நூற்குறிப்பு பார்ப்போம். இதை இயற்றினது யாரு? மதுரை கூடலூர் கிழார். பிறந்த ஊர் கூடலூர். கூடலூர் கிழார். கூடலூர் என்பது ஊர். ஓகேங்களா? சிறப்பு இவத்தம் பாடல்கள் நச்சினார்க்கினியர் முதலிய நல்லுரை ஆசிரியர்களால் மேற்கோளாக கையாண்டுள்ளார்கள். இவரது பாடல்களை என்ன பண்ணியிருக்காங்கன்னா நச்சினார்க்கினியார் முதல்ல நல்லுரை ஆசிரியர்கள். ஓகேங்களா? நல் உரை ஆசிரியர்கள் இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த பாட்டை மேற்கோளாக பயன்படுத்தியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த கேள்வியும் இதுவும் இம்பார்ட்டண்டான பாயிண்ட் இது. யாருடைய பாடல்களை நச்சினார்க்கினியார் முதலே நல்லுரையாசிரியர்கள் மேற்கோளாக கையாண்டார்கள் அப்படின்னு கேட்கலாம். யாருடைய பாடல்கள்? மதுரை கூடலூர் கிழார் அவருடைய பாடல்கள். ஓகேங்களா? சங்க காலத்துக்கு பின் வாழ்ந்தவர். அதெல்லாம் 5ஆம் நூற்றாண்டு தேவேரா புத்தகத்தில் இருந்துச்சு, அதையும் பார்த்துக்கோங்க. இப்படியும் கேள்வி வரலாம், அப்படியும் கேள்விகள் வரலாம். ஓகேங்களா? சங்க காலத்துக்கு பின், நம்ம சங்க காலம்னா 3ஆம் நூற்றாண்டு வரலும் சொல்லுவோமா? அப்போது இவங்க என்ன சொல்லியிருக்காங்க? சங்க காலத்துக்கு பின் 5ஆம் நூற்றாண்டும் சங்க காலத்துக்கு பின் தான் வரும். ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள், நூல் குறிப்பு. முதுமொழி காஞ்சி என்பது காஞ்சி திணையின் துறைகளுள் ஒன்று. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக 17 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்றான இந்நூல் உலகியல், இதுதான் இம்பார்ட்டண்டான பாயிண்ட், உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்புகிறது. ஓகேங்களா? உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்பும் நீதி நூல் எது அப்படின்னு கேள்விகள் வரலாம். ஓகேங்களா? அல்லது நிலையாமையை, ஓகேங்களா, நிலையாமையை சொல்லும் நூல் எதுனும் கேட்கலாம். எல்லாத்துக்கும் ஆன்சர் முதுமொழி காஞ்சி. அடுத்ததாக பாருங்கள், அதுக்கு அடுத்ததான் இன்னொரு இம்பார்ட்டண்டான பாயிண்ட், இந்நூலுக்கு வேறு பெயரும் உண்டு. ஓகேங்களா? என்னன்னு பார்த்தோன்னா அறவுரை கோவை. அறவுரை கோவை என வழங்கப்படும் நீதி நூல் எது? முதுமொழி காஞ்சி. இதில் 10 அதிகாரங்கள் உள்ளன. ஒவ்வொரு அதிகாரத்திலும் 10 செயல்கள் உள்ளன. ஓகேங்களா? இது நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். இந்நூல் 100 பாடல்களால் ஆனது. ஓகே, மொத்தமாக 100 பாடல்கள், ஒவ்வொரு மொத்தமாக 10 அதிகாரம், 10 பிரிவுகளாக இருக்குது. 10 10ன்னு வரும். ஓகேங்களா? சிறந்த 10 அந்த மாதிரி 10ல் ஸ்டார்ட் ஆகும், 10 10ன்னு வரும். ஓகேங்களா? இதெல்லாம் முக்கியமான நம்ம நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட். உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்பும் நீதி நூல் எது அப்படின்னு கேட்டால் முதுமொழி காஞ்சி. அறவுரை கோவை என வழங்கப்படும் நீதி நூல் எதுனாலும் முதுமொழி காஞ்சி. ஓகேங்களா? 10 அதிகாரம் இருக்குது, 100 பாடல்கள் இருக்குது. ஓகேங்களா? நூலோட பயன். முதுமொழி காஞ்சி கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம்பொருள் இன்பங்களை அடைவதற்கான வழிமுறைகளை அறிவுரைகளாக கூறி நல்வழிப்படுத்தும். ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான பாயிண்ட். உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக தெரியலாம், ஆனால் இதிலிருந்து கேள்விகளை கேட்டுருவாங்க. ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள், கோடிட்ட இடம். முதுமொழி காஞ்சி என்பது காஞ்சி திணை துறைகளுள் ஒன்று. முதுமொழி காஞ்சியின் ஆசிரியர் கூடலூர் கிழார். இளமையை காட்டிலும் எது பிணியின்றி இருக்கிறது தான் சிறந்தது. ஓகேங்களா? இளமையை காட்டிலும் சிறந்தன்று மெய்ப்பிணி இன்மை. ஓகேங்களா? நோயின்றி வாழ்கிறது தான் சிறந்தது. முதுமொழி காஞ்சி டேஷ் என வழங்கப்படும் என்ன? அறவுரை கோவை. கற்றலை விடவும் சிறந்தது என்னதுன்னு பார்த்தோன்னா ஒழுக்கமுடைமை. ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்களேன், அடுத்ததாக கவர்மெண்ட் மெட்டீரியல் பார்த்துடலாங்களா? கவர்மெண்ட் மெட்டீரியல் பாருங்கள். ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார், பிறந்த ஊர் கூடலூர். சிறப்பு இவத்தம் பாடல்கள் நம்ம புத்தகத்தில் இருந்தால் அதே பாயிண்ட். ஓகேங்களா? சங்க காலத்திற்கு பின் வாழ்ந்தவர். அதனால தான் நம்ம ஸ்கூல் புக்கை பார்த்துட்டு இதை பார்க்கலாம்னு சொன்னேன். ஓகேங்களா? இந்த கவர்மெண்ட் மெட்டீரியலில் மொத்தமே ஸ்கூல் புக் ரெஃபரன்ஸாக வச்சு தான் எடுத்திருக்காங்க. முதுமொழி காஞ்சி என்பது காஞ்சி திணை துறைகளுள் ஒன்று. ஓகேங்களா? இந்நூல் உலகில் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்புகிறது. பாருங்கள், புத்தகத்தில் இருக்கிற சேம் டேட்டாஸ். ஓகேங்களா? அடுத்ததாக சிறப்பு தமிழ் புத்தகத்தில் எல்லாம் ஆங்காங்கே கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம இந்த மணிமொழி கோவை அப்படின்றத பார்க்கணும். இல்லை, ஆல்ரெடி நம்ம ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்துருப்போம், மணிமொழி கோவை அப்படின்னு. மணிமொழி கோவைனா என்னென்னா 17 கிழக்கு நூல்களுள். ஓகேங்களா? இது சிறப்பு தமிழ் புத்தகம், சிறப்பு தமிழ் 12ஆம் வகுப்பு. ஓகேங்களா? 12th standard சிறப்பு தமிழ் புத்தகம். பாருங்கள், இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு, 17 கீழ்கணக்கு நூல்களான நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசாரக்கோவை, ஓகேங்களா, ஆகிய மூன்று நூல்களையும் ஆகிய மூன்றையும் என்னென்னு சொல்கிறாங்கன்னா மணிமொழி கோவை என்பர். ஓகேங்களா? 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றான எது எதுன்னு பார்த்தோன்னா நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசாரக்கோவை, இது மூன்றையும் மணிமொழி கோவை அப்படின்னு அழைக்கிறாங்க. எக்ஸாமில் கேட்குறதுகள் வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? 4 மணிகள் பதிக்கப்பெற்ற கடிகை என்றும் கடிகை என்னும் அணிகலன் போல இது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். ஓகேங்களா? நான்மணி கடிகைனா என்ன அப்படின்னு. ஓகேங்களா? இதெல்லாம் 104 வெண்பா இருக்குது. இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். நமக்கு இதில் தெரிஞ்சிக்க வேண்டிய டேட்டா என்னென்னா மணிமொழி கோவைனா என்னென்ன. ஓகேங்களா? என்னென்ன நூல்னா மொத்தமாக 3 நூல். ஒன்று நான்மணிக்கடிகை, இன்னொன்று முதுமொழி காஞ்சி, இன்னொன்று ஆசார கோவை. சாரி, ஆசார கோவை. ஓகேங்களா? இந்த 3 நூல்களும் என்ன சொல்கிறாங்கன்னா மணிமொழி கோவை. ஓகேங்களா? அடுத்ததாக இது சிறப்பு தமிழ் புத்தகம் தான். இதில் ஓகேங்களா, இதில் நமக்கு வேறு என்ன டேட்டாஸ் தேவை? இங்கே பாருங்கள், பல மணிகளை இது வந்துடுதுங்களா? ஓகே, பல மணிகளை கோவையாக கொண்டு அமைவது மகளிர் அணியும் காஞ்சி என்னும் அணிகலன். அதுபோல பல முதுமொழிகளை கோவையாக கொண்ட 100 வெண்பாக்களை உடைய நூல் முதுமொழி காஞ்சி. இதையும் டேட்டா கேட்கலாம். ஓகேங்களா? முதுமொழிகளை கோவையாக கொண்டு அமையப்பெற்ற அறநூல் எது அப்படின்னு கேட்டால் ஆன்சர் என்னன்னு பார்த்தோன்னா முதுமொழி காஞ்சி. ஓகேங்களா? முதுமொழி காஞ்சி. இதன் ஆசிரியர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். எத்தனை பேர் சொல்கிறாங்க பாருங்க, மதுரை கூடலூர் கிழார்னு ஒன்று பேர் இருக்கு. அடுத்ததாக வெறும் கூடலூர் கிழார்னு சொல்கிறாங்க. அல்லது வேற எப்படி சொல்கிறாங்கன்னா புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். ஓகேங்களா? நம்ம பார்த்தல முன்னாடி அந்த மணிமொழி கோவை, ஓகேங்களா, இதோட கண்டினியூவேஷன் இது. ஓகேங்களா? இதில் ஃபஸ்ட்டு நான்மணிக்கடிகையை பற்றி டேட்டாஸ் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு அடுத்ததாக ஓகேங்களா, இது 17வது பேஜ், இது 18வது பேஜ். ஓகேங்களா? நான்மணிக்கடிகையை பற்றி சொல்லிவிட்டு அடுத்ததா ஓகேங்களா முதுமொழி காஞ்சியை பற்றி சொல்லியிருப்பாங்க. நமக்கான இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தோன்னா இதில் பல முதுமொழிகளை கோவையாக கொண்ட 100 வெண்பாக்களை உடைய நூல் தான் இந்த முதுமொழி காஞ்சி. ஓகேங்களா?
இதை ஆசிரியர் யார்? புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். ஓகேங்களா? வேற என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பல மணிகளை கோவையாக கொண்டு அமைவது மகளிர் அணியும் காஞ்சி என்னும் அணிகலன். ஓகேங்களா? இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பல மணிகளை கோவையாக கொண்டு மகளிர் அணியும் அணிகலன் எது அப்படின்னு கேள்விகள் வரலாம். என்னென்ன ஆன்சர்? காஞ்சி. காஞ்சி என்னும் அணிகலன்களை மகளிர் அணிவாங்களாம். ஓகேங்களா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது சிறப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கிற டேட்டா. ஓகேங்களா? அப்புறம் வேறு எதுவும் பாடல்கள்னு இது எதுவும் கொடுக்கல இதில் சிறப்பு தமிழ் புத்தகத்தில். இப்போ நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷனுக்கு போகலாம். அறவுரைக்கோவை என அழைக்கப்படும் நூல் எது? முதுமொழி காஞ்சி. ஓகே, நம்ம பார்த்துட்டோம் ஆல்ரெடி. அடுத்ததாக பாருங்கள், அறவுரைக்கோவை என வழங்கப்படும் நூலின் பெயர் முதுமொழி காஞ்சி. இதை தான் நிறைய முறை கேட்டிருக்காங்க. அறவுரைக்கோவை, முதுமொழி காஞ்சி. சாரி நண்பர்களே, கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, அதனால தான் நேற்றுக்கு வீடியோ போட முடியல. ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு வந்ததால் நேற்றுக்கு வீடியோ போட முடியல. ஓகேங்களா? அறவுரைக்கோவை இங்கேயும் பாருங்கள், அழைக்கப்படும் நூல் எதுனா முதுமொழி காஞ்சி தான். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று இடம்பெற்ற நூல் எது? நான் சொல்லியிருந்தேன்னா பாடலில் இருக்கிற வரிகளை கொடுத்துட்டு கூட கேட்பாங்கன்னு பாருங்கள். குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று, நம்ம சிறந்த 10ல் இருக்கிற 10 லைனை பார்த்தோம்ல, அதில் இருக்கிற ஒரு லைன் தான் இது. எந்த லைன் பார்த்தோம்னா இருங்க பார்த்துடலாம். குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று எத்தனாவது லைன் பாருங்கள், குலனுடைமையின் 7வது லைன், குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று. அப்படியே லைன் கொடுத்துட்டு கேட்டாங்களா? இதே மாதிரி டேஷ் கொடுத்துட்டும் கேட்பாங்க, அதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். குலனுடைமையின் டேஷ் சிறந்தன்று அப்படின்னு கேள்விகள் வரலாம். ஓகேங்களா? முதுமொழி காஞ்சி என்னும் நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயரினை கண்டறிக. பாருங்க, இந்த அறவுரை கோவை வச்சு எத்தனை முறை கேள்விகள் வந்திருக்குன்னு பாருங்க. அடுத்த பாருங்க, அறவுரை கோவை என்னும் நூலில் எத்தனை அதிகாரங்கள் உள்ளன? எத்தனை அதிகாரங்கள்? 10 அதிகாரங்கள். அதிகாரத்துக்கு 10 பாடல்கள், மொத்தமாக 100 பாடல்கள் உள்ளன. ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்க, பொறுத்துக. இதில் நம்ம பார்க்க வேண்டியது முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சியோட ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்ன வரணும்னா 3வதுக்கு 1ன்னு வரணும். ஓகேங்களா? அப்போ சிக்கு 1 கரெக்ட். ஓகேங்களா? அடுத்தது நம்ம நான்மணி கடிகை பார்த்துருக்குறோமா, அதுக்கு ஆசிரியர் விளம்பி நாகனார் 2. ஓகேங்களா? கரெக்டாக இருக்குது. அடுத்ததாக பாருங்கள், ஆர்கலி உலகத்து மக்கட்கு எல்லாம் எனும் தொடர் இடம்பெறும் நூல் எது? ஓகேங்களா? ஆர்கலி உலக எல்லாமே 10. ஓகேங்களா? அந்த 10 எல்லாமே எதில் ஸ்டார்ட் ஆகும்? ஆர்கலி உலகத்து அப்படின்னு தான் ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்ன? முதுமொழி காஞ்சி.
ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை. ஃபஸ்ட்டு லைன் ஓகேங்களா? ஃபஸ்ட்டு லைனு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் என்ன? முதுமொழி காஞ்சி. பாருங்கள், லைன் கொடுத்துட்டே அப்படியே கேட்டிருக்காங்க. மேதையில் சிறந்தன்று என முதுமொழி காஞ்சி குறிப்பிடுவது. பாருங்கள், அந்த லைன்ல இருந்தே மேதையில் சிறந்தன்று டேஷ் ஓகேங்களா? அதுதான் மேதையில் சிறந்தன்று என்னன்னா கற்றது மறாமை, மறாமை ஓகேங்களா? அந்த லைனு பார்த்தா உங்களுக்கு தெரியும். மூணாவது லைன் பாருங்கள், மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை. அப்படியே கேட்டாங்களா? மேதையில் சிறந்தன்று கற்றது மறாமை. பாருங்க, சிம்பிளாக கேட்டு விட்டாங்க. மேதையில் சிறந்தன்று என முதுமொழி காஞ்சி குறிப்பிடுவது எதனை குறிப்பிடுதுன்னா கற்றது மறவாமை. அப்போ அந்த 10 லைனும் உங்களுக்கு தெரியணும் ஓகேங்களா? 10 லைனும் மனப்பாடமாக தெரியணும். அந்த 10 லைனுக்குரிய பொருளும் உங்களுக்கு தெரியணும் ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள், இன்னொரு பொறுத்துக. இதுவும் சேம் பொறுத்துக தான். முதுமொழி காஞ்சி கூடலூர் கிழார், நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார் ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முதுமொழி காஞ்சி சார்ந்த முக்கியமான டேட்டாஸ் ஓகேங்களா? தேவரா புத்தகத்திலேருந்து ஸ்கூல் புக் டேட்டாஸ்லேருந்து கவர்மெண்ட் மெட்டீரியல் எல்லாமே பார்த்துட்டோம். ப்ரீவியஸ் இயர் கொஷினோடு பார்த்துட்டோம். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் அடுத்த டாபிக் என்ன இருக்குது? திரிகடுகம். திரிகடுகம் இருக்குது. இன்னும் என்னென்ன இருக்குதுன்னு பார்ப்போம். இன்னும் நமக்கு திரிகடுகம் இன்னா 40 இருக்குது. திரிகடுகம் இன்னா 40, சிறுபஞ்ச மூலம் 7 ஔவையார் பாடல்கள். இன்னொரு 5 டாபிக் இருக்குது இந்த நீதி நூல்கள் டாப்பிக்கில். நம்ம முடிஞ்ச அளவுக்கு திங்கள் செவ்வாயில் முடிச்சிருவோம். புதன்கிழமை முடிஞ்சால் இதுக்கான டெஸ்ட்டை பார்க்கலாம் ஓகேங்களா? நான் டெலிகிராம் சேனலில் டெஸ்ட் என்றைக்குன்னு அனௌன்ஸ் பண்ணுறேன். எல்லா அறநூல்களையும் படிச்சுட்டு வாங்க. ஒரு சிறப்பான டெஸ்ட்டை ஒன்று எழுதிடலாம் ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நோட்டிஃபிகேஷன் வந்துடுச்சு. இன்னொரு 75 நாட்கள் கிட்ட தான் இருக்குது. ஸோ யாரும் டைம் வேஸ்ட் பண்ணாமல் படிங்க ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ சார்ந்த கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.